நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது NEWSNOW TAMIL.
செட்யூல்டு இன கூட்டணி சார்பில் இந்த பிரஸ் மீட்டுக்கு வந்திருக்கும் அனைத்து மீடியாக்களுக்கும் எங்களது மாலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போது இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் என் பேர் ஜே பி நாகபூஷணம், செட்யூல்டு இன கூட்டணிக்கு அமைப்பாளராக உள்ளேன் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் ஜனநாயக பேரவைக்கு தலைவராக இருந்து வருகின்றேன். நமது நண்பர் ஓ ராஜேந்திரன் அவர்கள் அம்பேத்கர் மக்கள் சக்தி தலைவர், சேவரத்னா சி ராஜேந்திரன் அவர்கள் குடிசை மக்கள் முன்னேற்ற கழகம் தலைவர், டி அந்தோணி அவர்கள் தலைவர், சேவை கரங்கள் மனிதநேய மக்கள் கழகம். எங்களது அமைப்பு சார்பில் தமிழக அரசுக்கு சில கோரிக்கைகள் வைக்கின்றோம். அவை என்னவென்றால், தமிழகத்தில் வந்து தொடர்ச்சியாக ஜாதிய வன்கொடுமைகள் நடைபெற்று வருகின்றன. அவை தடுத்து நிறுத்த வேண்டும். மற்றும் சென்னையில வந்து குடிசை அல்ல குடிசை வாசிகளை அல்ல அகற்றி வெளியே வெளியே வெளியேற்றுகிறார்கள். அந்த விஷயத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். மூன்றாவது, இந்த சமுதாயத்தை அழிந்து வரும் இந்த குடி மது மதுவிலக்கு வந்து பூர்ண மதுவிலக்காக அமல்படுத்த வேண்டும். மற்றும் தாட்கோவில் வந்து லோன் தராங்க, அது வந்து பேங்க் அமைச்சா பேங்க் கொடுக்கறது இல்லை. அதனால தாட்கோல வந்து அவங்க டைரக்டாவே ஒரு பேங்க் ஆரம்பிச்சு தாட்கோலை வழங்க வேண்டும் போன்ற மற்றும் மொத்தம் பத்து கோரிக்கைகள் நாங்கள் வைத்துள்ளோம். இது சந்தர்ப்பங்க இது சந்தர்ப்பங்க தாங்கள் வந்து இதன் மீது நடவடிக்கை எடுத்து தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்யுமாறு உங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஷெட்யூல் கூட்டணி சார்பாக தமிழக அரசுக்கு ஒரு பத்து கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம். அது பிரதான கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்துல தொடர்ச்சியா இந்த சாதிய ஆணவ படுகொலை நடைபெறுது. அதை தடுக்கிறதுக்கான ஒரு புதிய சட்டம் ஒன்று இயற்றணும். அதுக்கடுத்தது பட்டியல் ப பழங்குடியின சமூக மக்கள் மீது நடைபெறும் வன்கொடுமையை தடுத்து நிறுத்த பிசிஆர் ஆக்ட் வன்கொடுமை சட்டத்தை முழுமையா தமிழகத்துல நடைமுறைப்படுத்தணும். ஏன்னா அந்த பிசிஆர் இந்த முழுமையாக நடைமுறைப்படுத்தி இருந்தா இது போன்ற சம்பவம் நடக்கிறதுக்கு தடுப்பணையா இருக்கும். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காவல் நிலையத்திலேயே இது போன்ற செயல்லாம் செய்யாம இந்த வன்கொடுமை சட்டத்தை அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பட்டியல் மக்களை எதனா ஒரு பாதிப்பு ஏற்பட்டா பாதிப்புன்னு தெரிஞ்ச உடனே அது ஆட்டோமேட்டிக்கா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் தான் அவங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும். ஆனா அவங்க பதிவு பண்றது கிடையாது. அதனால அதை பதிவு பண்றதுக்கு நாங்க ஒரு அது கோரிக்கை வைக்கிறோம். அதே போல இன்னைக்கு சென்னையில பல வருடமாக வாழ்ந்து கொள்கிற குடிசை மக்களை வந்து எந்த வித முன்னறிவிப்பு இன்னைக்கு வந்து பார்த்தா படிக்கிறவங்களை எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாம அப்புறப்படுத்துற வேலையை செஞ்சுட்டு உடனே காலி பண்ணி இங்க போங்கன்னு சொல்லிட்டு சில வேலைகள்லாம் செய்யறாங்க. அவங்களுக்கு கருணை மனப்பான்மையோட இவங்க எதுவுமே செய்யறதில்லை. இதை முதல்ல தடுத்து நிறுத்தி அவங்களுக்கு போதிய நேரத்தை ஒதுக்கி கொடுத்து அதுக்கப்புறம் அப்புறப்படுத்துற வேலையை கூட அவங்க செய்யட்டும், அதை பத்தி ஒண்ணும் கிடையாது. அதே போல தாட்கோ மூலியமா கொடுக்குற கடன்லாம் இன்னைக்கு தனியார் வங்கியிலோ இல்ல அவங்க சொல்ற அரசு வங்கியிலோ போயிட்டு கொடுத்தா அவங்க அந்த கடன் வழங்குறது கிடையாது, திருப்பி அனுப்பிச்சிடறாங்க. அப்போ அது போன்ற சூழ்நிலை இருக்கும்போது தாட்கோ மூலியமாவே பட்டியலின பழங்குடிக்கான கூட்டுறவு சங்க வங்கி ஒண்ணு ஆரம்பிச்சு அது மூலியமா கடன் வழங்கணும்னு சொல்லி தாட்கோவுக்கு நாங்க இந்த கோரிக்கை முன்வைக்கிறோம். அதே போல பட்டியலின சமூக மாணவர்கள் படிக்கிற ஆதிர நலத்துறையில அவங்களுக்கு சரியான வசதி செஞ்சு தரணும், ஹாஸ்டல் வசதி. அதே போல அவங்க படிக்கிறதுக்கு கடன் வசதி, அதையும் வந்து துரிதமான சீக்கிரமா நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு அதை வழங்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். அதே போல இந்த சமூகத்தை பட்டியலின சமூகத்துல இந்த பூரண மதுவிலக்கு இல்லாததுனால நிறைய பேர் குடிச்சு அழிஞ்சு இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கஞ்சாவும் அபின்னு இந்த மாதிரி மது இதை பத்தி பிளாக்கள் வைக்கிறது இது போன்ற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இந்த மக்களை தான் அதிகமா தாக்குது. இதுக்கு முதல்ல இதை தடுத்து நிறுத்துறதுக்கான துரிதமான ஒரு வழி இவங்க எடுக்கணும்ன்றது நாங்க முதல்ல கேட்டுக்கிறோம். அதுக்கு அடுத்ததுமா மின்சார இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாசமானா மின்சார வசூல் பண்றோம்னு சொல்லிட்டு இவங்க சொன்னாங்க. இந்த அரசு வந்து என்ன சொன்னாங்கன்னா மாசத்துல மீட்டர் கணக்கு எடுத்து அது மூலியமா மின்சார தொகை நாங்க வசூல் பண்ணிக்கிறோம்னு தான் சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் அதை இவங்க நடைமுறைப்படுத்தல. அதையும் சீக்கிரம் துரிதமா பண்ணணும்னு நினைக்கிறோம். அதே போல மகளிருக்கு உரிமை தொகை வழங்குறாங்க. அந்த உரிமை தொகை வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வாங்க, சில பேர் வாங்காம வராங்க. இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த இது தொடருது. எல்லாருக்கும் வழங்கணும்னு சொல்லி அதையும் நாங்க கேட்டுக்கிறோம். அதே போல தமிழ் அவசியம் ஒரு குடிசை மாற்று வாரிய நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்துல கட்டுகின்ற பில்டிங் நிறைய பேர் நிறைய இடத்துல இடிச்சு வச்சுக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வாடகை கொடுக்க முடியாம இந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க. இத அரசாங்கம் கவனத்துல கொண்டு உடனடியா இந்த நகர்ப்புற வா வாழ்விட மேம்பாட்டு வாரியம் கட்டுகின்ற கட்டிடங்களை உடனடியா எவ்வளவு துரிதமா கட்ட முடியுமோ கட்டி அந்த மக்கள் பயன்பாட்டுக்கு சீக்கிரம் வழங்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அதே போல தமிழகத்துல முழுமையா பட்டியல் மக்கள் மீது நட தொடர்ச்சியாக நடைபெற வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு விரைந்து அந்த வழக்குகளை முடித்து குற்றவாளியை தண்டிப்பட வந்து கேட்டுக்கிறோம். இதுதான் எங்களுக்கு செடிகுடன் சார்பாக தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய பத்து கோரிக்கை.
ஒரு அஞ்சாவது ஆண்டு வந்து நாலு வருஷம் எப்படி பண்ணாங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து என்ன?
அது ஒரு நம்ம சமுதாயத்துக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே செட்யூல்டு இன மக்களுக்கு வந்து ஆதரவாக இல்லை. அதுக்கு விரோத விரோத அரசியல் தான் இது. சொல்லப்போன சட்டம் ஒழுங்கு சரியில்லையே, எங்க கெட்டு போச்சு.
சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு?
கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்கிறது இல்ல, ஜாதி வன்கொடுமை அதிகமாகி போச்சு. அதுவே சட்டம் ஒழுங்கு தெரியுது இல்லை, விஷயம் சொல்லவே தேவையில்லை.
இந்த கோரிக்கை மனுவை பற்றி நீங்க முதலமைச்சருக்கு எதனா கடிதம் மூலியமா நேரடி
ஆஹ் முதலமைச்சர் அமைச்சிருக்கிறோம், போன வாரம் அமைச்சிட்டோம்.
இந்த அடுத்த கட்ட நடவடிக்கையா நீங்க எந்த மாதிரி செய்யலாம்?
அடுத்த கட்டம் பார்த்தே ஏதாவது போராட்டம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் யாருக்கு நீங்க பார்க்கணும்?
<laughs> ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து இப்போ இது கூட செங்கோட்டையன் சமரசம் பண்றதுக்கு பார்த்துருக்கிறாரு. அது ஆவல் கதமா தெரியல. ஏன்னா இவர் ஒத்துக்க மாட்டார். இவரு எடப்பாடி அவங்க இப்ப பிரச்சனை ஆகுது. ஆனா நான் அப்ப அப்பெல்லாம் ஜெயலலிதா பேர்ல கூட இந்த மாதிரி வந்து நால்வர் அரசியல் ஐவர் அரசியல் அந்த மாதிரி கதை ஆகும் கடைசியில். இப்ப விஜய் கூட கிளம்பி இருக்கிறாரு. விஜய் ஓரளவுக்கு மவுசு வருது, அது ஒரு வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா விஜய் கூட ஒரு பக்கம் திரட்டுறாரு எல்லாரையும்.
உங்களோட நிலைப்பாடு என்ன?
நம் நிலைப்பாடு என்ன எடுக்கல. நாங்க நாங்க இப்போ இப்போ வரல யாருக்கு ஆதரவு இல்லை. ஜனவரியில தான் நாங்க முடிவு செய்ய போறோம்.
விட திமுக வந்து சமூக நீதி கட்சின்னு சொல்றாங்க.
ஆ ம்
ஆனா திமுக ஆட்சியில தான் வன்கொடுமை சட்டம் அதிகமா ஆகுது, ஜாதி கலவரம் அது நடக்குது.
ஆமாம் ம்
அதிமுக ஆட்சியில அந்த மாதிரி ஊராக தான் இருக்கும். ஆனா திமுக தான் நடக்குது.
ம் ம் ஆமாம் ம் It's okay.
ஆனா இவங்க பேசுறது வந்து சமூக நீதி அப்படின்னு பேசுறாங்க. அதை பத்தி உங்களோட இது கருத்து?
ஏ ஒண்ணு இப்ப திமுக அதிமுக வந்து ரெண்டு பேரும் ஒரே குட்டைகள் தான். இதுல வந்து சாதி மதம் பார்க்கறது வந்து ரெண்டு பேரும் ஒரே கண்ணோட்டு தான் நடந்து கொண்டிருக்காங்க. இப்ப தற்காலிகமாக ராஜபாளையத்துல வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பண்ணு பையன் பேர் நாக்கி குடும்பத்தில் சேர்ந்தது, பொண்ணு வந்து ஒரு தலித் எஸ்சி குடும்பத்தை சேர்ந்தது. அப்போ குடும்ப அந்த பொண்ணை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினா, ஆனா கல்யாணம் பண்ணி தட்டி நிறுத்திட்டாங்க அவங்க வீட்டுல. திரும்ப வீட்டுல இருக்கலாம் கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணி இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கூடாது வெளியில வான்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா வெளியில வந்து அவங்க ஒத்துக்கல. அவன் கரெக்டா அந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. அதுதான் அவங்க அப்பா அம்மா உனக்கு எனக்கு எந்த சம்பளம் வந்து எழுதி கொடுத்துட்டு போயாச்சு. அதுக்கு பிறகு என்ன பண்ணிக்கிறான்னா அந்த ஊர்ல அவங்க அப்பா அம்மா பொண்ணோட அப்பா அம்மா அந்த ஊர் பஞ்சாயத்துலாம் சேர்ந்து அவனுக்கு திருமணம் பண்ணி பதினெட்டு ஆண்டுகளாக திருமண குடும்பம் நடத்துறாங்க. திடீர்னு இருந்து அந்த பையன் வந்து அவங்க அம்மா கிட்ட தொடர்பு பண்ணி அவங்க அம்மா கூப்பிட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, டேய் கொஞ்ச நாள் இரு, இந்த வீடு இந்த பில்டிங் உனக்கு தான் சொந்தம், உனக்கு சொத்து எல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் உனக்கு பேர்ல எழுதிட, அந்த பொண்ணை விட்டுட்டு வராங்கிறாங்க. அந்த பொண்ணு அது என்ன செஞ்சாங்க, உடனே அவனால வர முடியல. கொஞ்ச நாள் ஒரு ஒரு பத்து நாள் இருந்துட்டு அந்த பொண்ணை செக்ஸ் குளிக்கும் போது நேச்சுரலா படத்தை எடுத்து ஆஹ் தவறான குளிக்கு கீழே அடியில போட்டோ எடுத்துட்டு நீ காய்கறி அரைக்கும் போது நீ பரிசு போட அதே வாசத்துக்கு தான் இருக்கிற அப்படின்னு சொல்லி ரொம்ப கொடுமைப்பட்டு அந்த போட்டாங்களே எட்டாம் செக்ஸாக எடுத்த போட்டாலும் அவனோட பெருசுக்கெல்லாம் அனுப்பிச்சிடுவாங்க. அனுப்பும் போது அவங்க தம்பிக்கு தெரியுது, அந்த பொண்ணோட தம்பி தம்பி பார்த்துட்டு திருப்பி அவங்க வந்து இது போல கண்டிச்ச இது போல பண்ணினா சொல்லி அன்னைக்கு கண்டிச்ச பையன், அன்னைக்கே கண்டிச்ச பையன் வீட்டை விட்டு வெளியில போயிட்டான். வெளில போய் நைட்டு அந்த வீட்டு வாடகை வாடகை இருந்துக்கோ அவங்க அந்த நாச்சர் குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாமே வந்து அந்த வீட்டு ஓனரை வந்து மிரட்டி வீடை உடனே காலி பண்ணி அங்க இருக்கிற சாமான எடுத்து வெளியில வச்சு அப்புறம் பற்றியாச்சு. அதை கண்டிச்சு டிஜிபி பெண்கள் காவல் நிலையம் ராஜபாளையத்துல இருந்து அந்த ராஜபாளையத்துல இருக்கிற பெண்கள் காலுமே பையனுக்கு தான் ஆதரவா தராங்கன்னு சொல்லு, பெண்ணுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. அது கூப்பிட்டு பேசுறதுக்கு உனக்கு மூணு லட்ச ரூபாய் பணத்தை தரேன், இதோ கைட்டு வெளியில போயிடு, உனக்கு என்ன குழந்தையா குழந்தையா பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப உண்மையா வாடையா பேசிட்டார். அதனால நாங்க என்ன செஞ்சோம், எல்லாமே சேர்ந்து மக்கள் படை அந்த மதிய அண்ணா தலைமையில வந்து டிஜிபி டிஜிபி ஆபீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
அம்பேத்கர் மக்கள் படை.
கொடுத்துட்டு அவங்க நடவடிக்கை எடுக்கிற உடனே ஃபோன் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு மீறி நாங்க இல்லாத மனித உரிமை கவுன்சில உடனேயாக போய் மனித உரிமை கவுன்சில அந்த அங்கிருந்து டிசிபி அங்க ஏசி எல்லாரும் கூப்பிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னதுனால இந்த சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து எஃப்ஐஆர் போறேன்னு சொல்லிக்கிறாங்க. இதுவரையில வந்து அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்களா, தொடர்ந்து நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது போல நிறைய பெண்களை வந்து ஈடுபடுத்தி ரொம்ப ஆசை ஆசை வழங்கி இப்ப வன்கொடுமை நிறைய நடக்குது, சாதாரண இல்ல. அது இந்த திமுக ஆட்சியில மாடல் ஆட்சி மாடல் ஆட்சின்றாங்க. இந்த திமுக ஆட்சியில அக்கிரம அக்கிரமா இப்படி போட்ட ரொம்ப ஜாதி வரி தலை விரிச்சா இருக்குது. அதை வந்து குடிசை மக்கள் வாழும் முன்னேற்ற கழகம் வன்மையா கண்டிக்கிறோம்.
இப்போ சமூக
இப்ப தற்காலிகமாக ஒரு மூணு நாட்களுக்கு முன்ன வெறும் பரபரப்பான செய்தி தமிழ்நாடு ஃபுல்லா ஓடின்னு இருக்கு. என்னன்னா திண்டிவனத்துல வந்து நகர செயலாளர் ஒரு இது, அதுல வந்து தாழ்த்தப்பட்ட சமூக சேர்ந்தவர், அவர் வந்து அந்த அலுவலகத்துல பணியாளர். அங்க அலுவலக அந்த இடத்துல வந்து கவுன்சிலரு, ஒன்றிய கவுன்சிலர் எல்லாம் இருக்கிறாங்க. அவரை வந்து அவங்க வரும்போது எது வந்தாலும் உடனே அவங்களுக்கு வந்து டீ காப்பி உடனே டேபிள் வைப்பாங்களா, டேபிள் தொடங்கி அந்த வாழ்க்கை செஞ்சிருந்தாரு. அது ஒரு அந்த சமயத்துல வந்து கொஞ்சம் காலகட்டம் வர தவறிட்டாராம். அதுக்கு என்ன செஞ்சாங்க, அவரை நம்மளை வந்து எப்போதும் வந்து இதே போல பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க குழுவெல்லாம் சேர்ந்து ஒட்டு மொத்தமா சேர்ந்து நீ வந்து ஒன்னு ஆபீஸ்ல இருக்கிறதா அந்த அம்மா காலில் போய் விழுந்து, இல்ல உன் மேல வந்து பெரிய கேஸ் கொடுப்போம், கொடுத்துட்டா அந்த கேஸ் உன் வேலையை போயிடும், உன் குடும்பத்துல எந்த நிதியை நான் நான் ரெக்கமெண்ட் பண்ணாத உன் நிதி இருக்கும், உனக்கு அது ஓணுமா இல்ல அந்த அம்மா காலில் விழுவியா சொல்லி துன்படுத்தி தான் அவரை காலில் விழுந்து பண்ணாரு. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி திருமால என்ன சொல்றான்னா, அப்படிலாம் ஒண்ணும் நடக்கல, வெளியில இருந்து அப்பட்டமான போய் சொல்ல திருமா வெளியில இருந்து ஆட்களை வந்து கொண்டு வந்து அவரை வந்து காலில் உள்ள உள்ள வச்சதாகவும் தவறான செய்தி சொல்றாரு. அதை வந்து ரொம்ப வன்மை வன்மையா கண்டிக்கப்படும்.